Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் 15ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். Matthew chapter 15 verse 11. வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அல்லேலூயா. மறுபடியுமாய் வாசிக்கிறேன். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். ஆண்டவராக இயேசு பேசின ஒரு அருமையான வசனத்தை இன்னைக்கு நம்ம தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். வாயிலுக்குள்ள போறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உணவு இல்லையா, நம்ம சாப்பிடுகிற உணவுகள். இப்போ இந்த உணவானது நம்ம வாய்க்குள்ள போகும் பொழுது அது நம்மளை தீட்டுப்படுத்தாது. ஆனால் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், நம்ம பேசுகிறது நம்மளை தீட்டுப்படுத்தும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றார். இங்கே என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசேயர்கள் எப்போவுமே ஆண்டவர்கிட்ட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னே இருக்கிற ஒரு ஜனக்கூட்டம் இல்லையா. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சீஷர்கள் கை கழுவாமல் அவங்க சாப்பிட்றாங்க. உடனே இந்த கேள்வியை அவங்க ஆண்டவர்கிட்ட வைக்கிறாங்க, கை கழுவாமல் எப்படி போஜனம் பண்ணலாம்? நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய நீங்கள் பாரம்பரியத்தை மீறுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ரெண்டாவது வசனம், உம்முடைய சீஷர்கள் முன்னோர்கள் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள், கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். இப்போ பாரம்பரியத்தை மீறுறது அவங்களுக்கு ஒரு பெரிய காரியமா இருக்குது. முன்னோர்களுடைய பாரம்பரியம், நம்ம தலைமுறை தலைமுறையா நாங்கள் இப்படி தானே பண்ணிட்டு வரோம், இந்த பாரம்பரியத்தை நீங்கள் எப்படி மீறலாம்? இன்னைக்கு நிறைய பேருக்கு நமக்கும் அதே கொஸ்டின் அப்படி இருக்குது, அப்படி தானே? ஒரு சில ஒரு காரியங்களை பண்ணும்போது பாரம்பரியமாக நம்ம வீட்டில் இப்படி தான், அது எப்படி நம்ம மீறுறது? அப்போ அன்னைக்கு அவர்கள் அதைத்தான் அந்த கேள்வியை தான் ஆண்டவர்கிட்ட வைக்கிறாங்க. அப்போ இயேசு அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார் பாருங்களேன். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? அவங்க பாரம்பரியம்னு சொல்றாங்க, ஆனா அந்த பாரம்பரியத்தினால நீங்க என்ன செய்றீங்க? தேவனுடைய கற்பனையை நீங்க மீறி நடக்கிறீர்களே, தேவனுடைய கற்பனையை மீறி நடக்கிறீங்களே, பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? ஏன்னா கற்பனை என்ன சொல்லுது? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக, தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன், ஆண்டவர் என்ன சொல்றாரு? தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுன்னு சொல்றார். ஆனா அவங்க அன்னைக்கு என்ன செய்தாங்க? உங்களுக்கு கனம் பண்றது அவங்களுக்கு பெருசு இல்லை. பணம் கொடுக்கணுமா, காசு கொடுக்கணுமா, நான் கொடுக்குறேன், காணிக்கையா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள். பாரம்பரியம்தான் முக்கியம், தேவனுடைய கற்பனை முக்கியம் இல்லை. அப்படியா பிரியமானவர்களே? அதை தான் ஆண்டவர் அந்த இடத்துல பிரேக் பண்றத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம கூட நிறைய நேரம் முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை நம்ம ரொம்ப கடைப்பிடிப்போம். புத்தாண்டுனா அதுக்கு ஒரு இது, பொங்கல்னா இப்படி, எங்களுடைய வீட்டில் இப்படி தான் செய்வாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க, எங்கள் பாட்டி முதற்கொண்டு எல்லாம் இப்படி தான் பண்ணுவோம், அது பாரம்பரியம். அது நிமித்தம் நான் தேவனை மீறி நடக்கலாமா? பாரம்பரியம் என் பாட்டிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நான் தேவனுக்கு கொடுக்க வேண்டாமா? பாரம்பரியத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை தேவனுடைய கற்பனைகளுக்கு அதிகமாய் கொடுக்க வேண்டும் அல்லவா? இப்ப கற்பனைகளை மீறுறது எனக்கு ஓகே, ஆனா பாரம்பரியத்தை நான் மீற மாட்டேன் அப்படின்னா அது சரியாகுமா? அதைத்தான் கர்த்தர் அன்னைக்கு கேட்டாரு, இன்னைக்கும் அதை தான் நம்மகிட்ட கேட்கிறாரு. இந்த வசனத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு சில காரியத்தை பாரம்பரியத்துக்காக நீங்க செய்றீங்களா? இன்னைக்கு பொட்டு வைக்கிறது, கொலுசு போடுறது, மெட்டி போடுறது, எவ்வளோ காரியங்கள் பாரம்பரியம், நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம், நம்மளுடைய கலாச்சாரம் அப்படின்னு நம்ம செய்கிறோம். கர்த்தனுடைய கற்பனையை நான் மீறுகிறேனா? இதை செய்கிறதுனால தேவனுக்கு நான் பிரியமா நடக்கிறேனா, பிரியமா நடக்கலையா? அதை மட்டும் நம்ம யோசித்து பார்த்தா போதும். நம்ம யார்கிட்டயும் போய் இது தப்பா, இது கரெக்டா, பைபிள் இது எங்க இருக்கு அப்படி நம்ம நிறைய நேரம் என்ன பண்றோம், கொஸ்டின் கேட்குறோம்ல. இன்னைக்கு நம்ம கொஸ்டினுக்கெல்லாம் ஒரு பதில் ஆண்டவர் கேள்வியா கேட்கிறார். என்ன கேள்வி தெரியுமா ஆண்டவர் கேட்குறாங்க? உங்களுக்கு பாரம்பரியம் முக்கியமா, கர்த்தருடைய கற்பனை முக்கியமா? எது முக்கியம்? அதை எப்படி நீங்க செய்யுங்கள். பாரம்பரியத்தை நிமித்தம் தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்களே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாங்க, கை கழுவாம சாப்பிடுறது முன்னோருடைய பாரம்பரியமா இருந்தாலும் ஒரு மனுஷனுக்குள்ள போறது அவனை தீட்டுப்படுத்தாது. ஆனா இதே கர்த்தர் யார் தெரியுமா? லேவியராகமத்துல இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் அவங்கள தீட்டுப்படுத்தும்னு சொன்ன தேவன்தான். ஆனா அவங்க அதை பிடிச்சுக்கிட்டாங்க. உள்ளத்துல இருந்து வருகிறது தான் வாயின் வார்த்தைகள். அதை அவங்க பெருசா நினைக்கல. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். இப்போ நான் இதை சாப்பிடக்கூடாது, ஐயோ இது விக்கிரகத்துக்கு படைச்சது, நான் இதை சாப்பிட மாட்டேன், நான் கிறிஸ்தவன் அப்படின்னு நான் சொல்றேனே, அப்ப என் உள்ளத்துல இருந்து என்ன வருது? என் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருகிறது? என் உள்ளத்துல கசப்பை நான் வச்சிருக்கிறேனே, என் உள்ளத்துல வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறேனே, விபச்சாரம் பண்றேனே, அது தப்பு இல்லையா?
நான் இந்த விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட மாட்டேன்னு சொல்றோமே, இப்ப எது முக்கியம்? அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. ஏன் அப்படின்னா அது வாய்க்குள்ள போய் அது என்ன பண்ணுது, அது ஜீரணம் ஆகலைன்னா அது வெளியில வந்துருது, அவ்வளவுதான். நம்ம பாடிக்கு அது டைஜஸ்ட் பண்ண முடியல, அது நம்ம பாடிக்கு ஒத்து வரலைன்னா அந்த ஃபுட் வெளியில வந்துருது. அதான் ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இருதயத்தை இந்த புறப்படுகிற இருதயத்தின் நிறைவுனால தானே வாய் பேசுது. இப்ப இருதயத்துல முதல்ல ஒரு காரியம் இருந்தா வாயில அந்த வார்த்தை வந்துரும். நம்ம எவ்வளவு நாள் மறைச்சு வைக்க முடியும்? ஒருத்தர் மேல உங்களுக்கு ஒரு கசப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது இருதயத்துல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. நம்ம வெளியில ரொம்ப நல்லா தான் பேசிட்டே இருப்போம். ஆனா அது எவ்வளவு நாள் மறைச்சு வைக்க முடியும்? கட்டாயமா ஒரு நாள் என்ன பண்ணும், அது வெளியில வரத்தான் போகுது. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 18வது வசனம். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. அப்ப ஆண்டவர் எந்த அளவுல முதன்மையான காரியத்தை, இருதயத்தை சுத்தமாக்க ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். பாரம்பரியம் அது இதுன்னு நம்ம நிறைய பேசுறோம். ஆனா இருதயம் எப்படி இருக்குது? இருதயத்துக்குள்ள நான் என்ன இன்டென்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? என் இருதயம் சுத்தமா இருக்குதா? கை கழுவாம சாப்பிட்றத மனுஷங்க பாக்குறாங்க. இருதயம் சுத்தமா இருக்கா? இருதயம் கழுவப்பட்டாகி விட்டதா? இருதயத்தை யார் கழுவ முடியும்? நீ கையை நான் சோப் போட்டு கழுவிடலாம், தண்ணி ஊற்றி கழுவலாம். இருதயத்தை கழுவ ஒரு சோப்பும் எந்த கடையிலையும் இல்லையே. இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் நம்ம இருதயத்தை கழுவ முடியும். இருதயத்துல இன்னும் பொல்லாத சிந்தனைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இந்திய இருதயத்துல கசப்புகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோமா? அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க அப்படி பண்ணாங்கன்னு வைராக்கியத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோமா? அதையெல்லாம் விட்டு வரும்படி ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். அதுதான் நம்மளை தீட்டுப்படுத்தும் பிரியமானவர்களே. அதுதான் நம்மளை தீட்டுப்படுத்தி கொண்டே இருக்கிறது. என் ஆத்மாவையும் என் மனதையும் என்னுடைய சிந்தனையையும் என் இருதயத்தையும் அது தீட்டுப்படுத்தி கடைசியில வார்த்தையாய் வெளியில வருகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், அதை முதலாவது சரிப்படுத்துங்கள். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசின இந்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பாரம்பரியம் பாரம்பரியம்னு அநேக காரியங்களை செய்கிறோம். பாரம்பரியத்தை நம்ம கடைபிடிக்கிற நாம் தேவனுடைய கற்பனைகளை நம்ம மீறிடக்கூடாது. அதுல கவனமா இருக்கணும். வாய்க்குள்ள போறது நம்மளை தீட்டுப்படுத்துறது இல்லை, வாயிலிருந்து புறப்படுகிறது. ஏன்னா இருதயத்தின் நிறைவுனால தான் வாய் பேசுது. அப்ப இருதயம் எப்படி இருக்குது? இன்னைக்கு நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ரொம்ப சிம்பிளா ஒரு ட்ரெஸ் போடுறனால ஒரு ஜனங்கள் சொல்லலாம், ஐயோ சிஸ்டர் ரொம்ப தாழ்மையானவங்க. அது நம்மளுடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறது அல்ல. நான் தாழ்மையானவளா இல்லையான்றத கர்த்தர் அறிந்திருக்கிறார். இருதயத்திலிருந்து வருகிற ஒரு காரியம்தான்.
உண்மையான காரியமா இருக்கிறது. வெளிப்பிரகாரமாய் மனிதர்கள் நம்மளை ஜட்ஜ் பண்ணலாம். ஒருத்தரை பார்க்கும்போது ஓ இவங்க இப்படி அவங்க அப்படின்னு வெளியில தோற்றம், அவங்க ட்ரெஸ்ஸோ இல்லை அவங்க நடந்து கொள்ற விதம், அவங்க பேசுற விதத்தை வச்சு நம்ம என்ன செய்து கொள்ளலாம் அப்படி நம்ம யோசிச்சுக்கலாம். ஆனா கர்த்தர் தான் இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயம் பரிசுத்தமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இருதயத்தை பரிசுத்தப்படுத்த வல்லமையுடையவர் ஒரே ஒருவர், ஆண்டவர் ஆகிய இயேசுவின் ரத்தம் மாத்திரம்தான் நம்ம இருதயத்தை என்ன செய்ய முடியும், பரிசுத்தப்படுத்த முடியும். அப்படியே நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? Matthew 15ஆம் அதிகாரம் 11வது வசனம், வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். கர்த்தர் கொடுத்த வசனத்துக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?